ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 70, 80, 90 வயசை கடந்தோம் நம்ம கூட வாழ்ந்து வர பழைய நடிகர் நடிகைகள் யார் யார் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அபிநய சரஸ்வதி Sarojadevi தான். இப்போ இவங்களுக்கு வயசு 86. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜி சேர்ந்து நடித்த குண்டு கிளி படத்தோட கதாநாயகியான பிஎஸ் சரோஜா, இப்போ இவங்களுக்கு வயசு 102. அடுத்து பார்த்தீங்கன்னா புன்னகை அரசி கேஆர் விஜயா அவர்கள், இப்போ இவங்களுக்கு வயசு 76. அடுத்து பழைய படங்களில் கதாநாயகனாக கலக்குன ஏவிஎம் ராஜன் அவர்கள், இப்போ இவருக்கு வயசு 88. அதே போல் இவருடைய மனைவியான புஷ்பலதா, இப்போ இவங்களுக்கு வயசு 74. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்என் ராஜம், இவங்களுக்கு இப்போ வயசு 83. இவங்க பாடகரான ஏஎல் ராகவனோட மனைவி என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா 60 70ஸில் ரொம்பவே பிஸியாக இருந்த சவுகார் ஜானகி, இவங்களுக்கு இப்போ வயசு 92. அடுத்து பார்த்தீங்கன்னா நடிகை kanchana, இவங்களுக்கு இப்போ வயசு 84. அடுத்து பார்த்தீங்கன்னா கோலிவுட்டையும் பாலிவுட்டையும் அந்த நேரத்தில் கலக்கின நடிகை வைஜெயந்தி மாலா, இப்போ இவங்களுக்கு வயசு 91. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் தமிழ்லையும் தெலுங்குலையும் கலக்கின நடிகை வாணிஸ்ரீ, இப்போ இவங்களுக்கு வயசு 76. அந்த காலத்தில் மனோரமாவுக்கு பிறகு நகைச்சுவையில் கலக்கின நடிகை சச்சு, இப்போ இவங்களுக்கு வயசு 76. அடுத்து பார்த்தீங்கன்னா நடிகை ராஜஸ்ரீ, இப்போ இவங்களுக்கு வயசு 78. அடுத்து பார்த்தீங்கன்னா நடிகை சாரதா, இப்போ இவங்களுக்கு வயசு 78. அடுத்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் மாஸ்டரும் நடிகையுமான எல் விஜயலட்சுமி, இப்போ இவங்களுக்கு வயசு 81. இப்போ இவங்க பசங்களோட ஃபாரினில் செட்டில் ஆயிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்ணிறாடை நிர்மலா, இப்போ இவங்களுக்கு வயசு 76. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ராஜேந்திரனோட மனைவியான விஜயகுமாரி, இவங்களுக்கு இப்போ வயசு 88. அடுத்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அண்ணனான சாருகாசன், இப்போ இவருக்கு வயசு 96. அடுத்து பார்த்தீங்கன்னா 80s 90ஸில் காமெடியில் கலக்கின வெண்ணிறாடை மூர்த்தி, இப்போ இவருக்கு வயசு 88. அடுத்து பார்த்தீங்கன்னா நடிகர் சிவகுமார், இப்போ இவருக்கு வயசு 82. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் முதல் தேசிய விருது வாங்கிய நடிகை லக்ஷ்மி, இப்போ இவருக்கு வயசு 71. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேருக்கு ஃபேவரட்டான கவுண்டமணி, இப்போ இவருக்கு வயசு 85. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த கால நடிகர் நடிகைகள் 100 வருஷம் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கு பிடிச்ச பழைய நடிகர் யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.